Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டெய்லி லைஃப்பில் நமக்கு தேவைப்படுற சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க சொல்லியிருக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனல் வந்து 46 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. நான் 15 வீடியோ தான் போட்டிருக்கேன், 46 வந்திருக்காங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்குலாம் மிகவும் நன்றி. வாங்க டிப்பை பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்த்துருவோமா? இந்த மாதிரி இடிக்கிற கல் தாங்க எடுத்துருக்கிறேன். இதில் நான் என்ன பண்ண போகிறோன்ட்டா, இந்த கல்லில் வந்து நல்லா வைக்கிறனால பாச்சான் கரப்பாம்பூச்சி எல்லாமே உள்ளே ரவுண்ட் அடிச்சுட்டு வரும். தூசியும் அடைஞ்சிரும். நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் அது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி ஏதாவது தூசி அடையாமல் உள்ளே பூச்சி எதுவும் போகாமல் சேஃப்டியாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டப்பா நம்மகிட்ட வேஸ்ட்டாக ஏதாவது டப்பாவோ பிளாஸ்டிக் டப்பாவோ எது இருந்தாலும் சரி, என்கிட்ட வந்து இந்த கப்பு சும்மா தான் இருந்தது. கரெக்டாக அதுக்கு செட் ஆகிற மாதிரி இருந்தது. அதனால் மூடி வச்சுட்டேன். அதனால் இந்த மாதிரி நீங்கள் மூடி வச்சு பாருங்கள். இந்த டிப் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். எனக்கு இந்த பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து தேங்காயில் நம்ம பாதி எடுத்துகிட்டு பாதி வச்சுருப்போம். என்ன தான் ஃப்ரிட்ஜில் வச்சா கூட ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி ஆகிடும். அப்படி நம்ம ஃப்ரிட்ஜிலே வைக்காமல் வெளியே வச்சு இப்படி ஸ்டோர் பண்ணால் ரொம்ப நாள் அப்படியே இருக்கும். அது எப்படின்னு பார்ப்போம். கொஞ்சமாக சால்ட் உப்பு எடுத்து, கல்லுப்போ சால்ட் உப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க எல்லா பக்கமும். நீங்கள் இப்படியே வெளியே வச்சாலும் அப்படியே இருக்கும் பாருங்கள். ஆனால் வந்து நம்ம தேங்காய் போட்டுட்டு சமைக்கிறப்ப உப்பு மட்டும் பார்த்து போடணும். உப்பு நிறைய போட்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம இதில் உப்பு தேய்ச்சிருக்கறனால அந்த தேங்காயில் வந்து உப்பு இறங்கியிருக்கும். நாங்களாம் சின்ன வயசுலலாம் ஃப்ரிட்ஜ் இல்லாதப்பெல்லாம் இந்த மாதிரி தான் எங்கள் ஊர்லலாம் பண்ணுவாங்க. உப்பில் தான் தேங்காய் தேய்ச்சி வைப்பாங்க. அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம வெளியே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மறந்தவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யாருக்கெல்லாம் இந்த டிப் மறந்து போச்சுன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். வாங்க நெக்ஸ்ட் டிப் பார்த்துருவோம். நெக்ஸ்ட் டிப்பு டம்ளர் தாங்க எடுத்திருக்கேன். இந்த டம்ளர் எதுக்கு எடுத்திருக்கிறேன்னா, நம்ம வந்து நிறைய சின்ன சின்ன டப்பா பிளாஸ்டிக் டப்பாலாம் வச்சுருப்போம். அந்த மூடி இப்போ டப்பா உடஞ்சிச்சின்னா மூடி தூக்கி தூர போட்டுருவோம். அப்படி தயவு செய்து தூர போடாதீங்க. நம்ம அதை ரீயூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டம்ளர் இருக்கும். கண்டிப்பாக சின்ன சின்ன மூடியெல்லாம் ஏதோ ஒரு டம்ளருக்கு நமக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம ஒரு ஜூஸோ ஒரு காப்பியோ ஊற்றி வைக்கிறோம். கொஞ்ச நேரம் கழித்து குடிக்கணும்னா அதை மூடி வைக்கிறதுக்கு ஏதாவது பெரிய தட்டெல்லாம் போட்டு மூடினா டக்குன்னு அந்த தட்டுப்பட்டு கீழே போட்டு உடஞ்சிரும், கீழே கொட்டி வேஸ்ட்டாக. இந்த மாதிரி கரெக்டாக பிளாஸ்டிக் மூடி இருந்தால் அதை போட்டு நீங்கள் மூடி வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த டிப் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் டிப் வந்து ஒரு ஜூஸ் பாட்டில் தாங்க எடுத்திருக்கோம். அந்த ஜூஸ் பாட்டிலை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதிலேருந்து ஒரு பீஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிறேன். நான் எப்படி எடுக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி எடுங்க. முதல்ல அதிலேருந்து கவரை பிரித்து எடுக்கணும்.
இது வந்து ஒரு முறை மாதிரி இருக்குது பாருங்கள். இதை நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம வந்து பருப்பு எல்லாமே எடுத்து போடுறதுக்கு அரிசி அதெல்லாம் நமக்கு கையை வச்சு எடுத்து போடுறத விட இந்த மாதிரி எடுத்து போட்டால் ஈஸியாக இருக்கும். எடுத்து போடுறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். முறை மாதிரி இருக்கும். அள்ளுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கீழே கொட்டவே கொட்டாது. நம்ம ஒரு சுட்டியிலேயே நம்ம ஃபில் பண்ணால் கூட இதை வச்சு அள்ளி போடுங்க, சூப்பராக ஃபில் பண்ணிடலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்துருவோம். நெக்ஸ்ட் டிப் வந்து நான் கம்மல் தாங்க எடுத்திருக்கேன். இதெல்லாம் நாங்கள்லாம் ஸ்கூல் போகும்போது இந்த கம்மலோட திருகை தொலைஞ்சிருச்சுன்னா ஸ்கூலில் எரேசர் இருக்கும். எரேசர்லாம் வச்சு கட் பண்ணி எடுத்து அதை தான் ஒட்ட வைப்போம். நிறைய 19s கிட்ஸுக்கெலாம் இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இது வந்து தொலைஞ்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். எரேசர் இருக்குது பார்த்தீங்களா, லப்பர், அலி லப்பர். அந்த லப்பரை சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த கம்மலில் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்னா சூப்பராக வாசர் ரெடி ஆகிடும். எப்படியும் நம்ம என்ன தான் நிறைய வாசரோடு வாங்கினாலும் கண்டிப்பாக தொலைஞ்சிருங்க. எப்படி தான் பத்திரமா பார்த்தாலும் தொலைஞ்சி போயிடும். அந்த மாதிரி நீங்கள் ஜுவல் கலெக்ஷனுக்கு தொலைஞ்சிருச்சுன்னா கவலையே படாதீங்க. இந்த மாதிரி எரேசர் எடுத்துங்க, குட்டி குட்டியாக கட் பண்ணி சூப்பராக எடுத்துக்கலாம். இதை நம்ம கம்மலில் மாட்டினா சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு தெரியவே தெரியாது, பின்னாடி தான் இருக்கும். நல்லா நல்லா டைட்டாக பிடிக்கும் வாசர் மாதிரியே. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த டிப்பு தெரிஞ்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. இந்த டிப்பு யாருக்கெல்லாம் தெரியும்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்களாம் சின்ன வயசில் இப்படி தான் பண்ணுவோம். குட்டி குட்டியாக நிறையா அப்படி எரேசர் இருந்தால் அதையே கட் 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 பண்ணி கட் பண்ணி எடுத்துருவோம். நான் குட்டி குட்டியாகவே நிறையா கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா கம்மல் நிறைய கம்மல் எனக்கு அந்த வாசல் இல்லை. அதனால் இந்த டிப்பு கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த வாட்டர் கேன்லாம் நம்ம கழுவுனா அதை அப்படியே நம்ம கமுத்தி வச்சோன்னா அந்த ஈரம் தன்மை போகவே போகாது. ஒரு மாதிரி கப்புன்னு வாசம் வரும். இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த கேன் கமுக்குற அளவுக்கு எடுத்துகிட்டு அதை ஒரு சைடாக நீங்கள் நான் இப்படி வைக்கிற பாருங்க, இப்படி சாய்ச்சி விட்டு பார்க்குங்க. அது உள்ள காற்றும் போகும். நல்லா டம்ளர் சூப்பராக அந்த கேன் நல்லா காஞ்சிரும். அந்த பேட்ச் மேலே எதுவும் வராது. கழுவி காய வைக்கும் போது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணியும் வடிஞ்சிரும், அதில் காற்று போய் நல்லா க்ளீன் ஆகிடும். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. ஜூஸ் வாட்டர் can தாங்க எடுத்திருக்கேன். இதோட கவரை பிச்சிடலாங்க. எடிட் பண்ணதில் அது முன்னாடி வர வேண்டியது பின்னாடி வந்துருச்சு, சாரி. இந்த மாதிரி கவரை பிச்சுட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் இருந்தாங்க அந்த முறம் ரெடி பண்ணினேன். ஃபஸ்ட்டே காமிச்சேன் பார்த்தீங்களா அந்த முறம். அதை வந்து எப்படி கட் பண்ணி எடுக்கிறேன்னு பாருங்கள். ரெண்டாக கட் பண்ணிடலாம். சிசர் வச்சு கட் பண்ணாலும் கட் பண்ணும், இல்லாட்டி லைட்டாக தீயில வாட்டிட்டு கத்தி வச்சு கட் பண்ணால் கூட சூப்பராக கட் பண்ணிவிடும்.
அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. அதை எடுத்து நம்ம முறை சேப்பு கொண்டு வந்துடலாம். இந்த பருப்பு அள்ளுற காமிச்சு பார்த்தீங்களா, அது இப்படி தாங்க கட் பண்ணி எடுத்தேன். நெக்ஸ்ட் டிப் பார்த்துருவோமா? நம்ம வந்து மெட்டல் வளையல் குழந்தைகளுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருப்போம். இந்த மாதிரி மெட்டலில் அது வந்து சின்ன பிள்ளைங்களாம் போட்டு உடனே வளைச்சிருவாங்க. அது வளைஞ்சிருச்சுன்னா புதுசாகவே இருக்கும், தூரப்பட மனசு வராது. அதை எப்படி ஷேப் கொண்டு வரணும்னு பார்க்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி சூப்பராக ரவுண்ட் ஷேப் வரும் பாருங்கள். அவ்வளோ சூப்பராக வரும் ரவுண்ட் ஷேப்பு. அவ்வளோதாங்க, சூப்பராகிடுச்சு வளையல். ஷேப் கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லேசான வளையல்லாம் டக்குன்னு நெளிஞ்சிரும். அந்த நெளிஞ்சதுன்னா இப்படி பண்ணுங்கள். ரவுண்ட் ஷேப் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்துருவோமா? நம்ம வீட்டில் கவுச்செல்லாம் சமைச்சிருப்போம். அது வந்து நைட்டு நம்ம க்ளீன் பண்ணோது என்ன தான் க்ளீன் பண்ணாலும் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்கும், எறும்பு அந்த மாதிரிலாம் வரும். அப்படிலாம் வராமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு லிக்விட் தயார் பண்ண போகிறேன். அது எப்படின்னு பார்ப்போம். 2 கிராம்பு எடுத்துக்கோங்க, ஒரு 4 நாள் புதினா இலை எடுத்துக்கோங்க. இதை நல்லா உரலில் போட்டு இடிச்சிக்கலாம். இடிச்சிட்டு அதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். அந்த இது மூழ்கிற நிறையா ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக ஊற்றுங்க. இது வாசமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கிராம்பு புதினா சேர்ந்து அந்த ஸ்மெல் அவ்வளோ செமையாக இருக்குங்க. நல்லா ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. அந்த தண்ணியில் வந்து அந்த சாரெல்லாம் இறங்கட்டும். இறங்குனதுக்கப்புறமா எடுத்து நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணிடலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கிங்க. ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிருவோம்ல, அப்போ எல்லா இடத்துலையும் லைட்டாக ஃப்ரை பண்ணி விடுங்க. அவ்வளோ வாசமாக சூப்பராக இருக்கும். எறும்பு தொல்லை, ஈ தொல்லை எதுவுமே இருக்காது. நம்ம மீனெல்லாம் சமைச்சா கண்டிப்பாக அது ஒரு மாதிரி கவிச்ச வாசம் அடிக்கும். அந்த கவிச்ச வராமல் இருக்கிறதுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா இடத்துலையும் ஃப்ரை பண்ணி விடுங்க. நான் வந்து அதனால் சாதாரண வாட்டர் கேனில் தான் ஊற்றிருக்கேன். என்கிட்ட வந்து ஸ்ப்ரே பாட்டில் உடஞ்சிருச்சு, வேறு வாங்கினா தான், இப்போதைக்கு இல்லை, அதனால் இப்படி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து புதுசாக வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லாட்டி இது இருந்தால் கூட லைட்டாக அப்படி துளிச்சு விடலாம். வாட்டர் கேனில் நான் மூடியில் ஹோல்ஸ் போட்டு தான் வச்சுருக்கேன். லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடலாம். சூப்பராக இந்த டிப் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். பாய்.